ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் வச்சு தான் ஒரு ரைஸ் செய்ய போகிறேன். நெல்லிக்காவை பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிறப்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இதனால் இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இதை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும். நம்ம வந்து ஜூஸாக குடிக்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு சளி பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப இதோட பலன் வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுக்கலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ரெண்டாவது இந்த குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ காலையில் டிஃபன் செய்யணும், எந்த ரைஸும் செய்ய முடியல அப்படின்னா டக்குன்னு இதை செஞ்சிடலாம். ஒரு 2 நெல்லிக்காய் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நம்ம துருவுனா எப்படி இருக்கும் அது மாதிரி வந்து ஒரு பல்ஸ் விட்டால் கூட போதும். பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமே ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆயில் ஹீட்டாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடலை வேணாலும் இது கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சமாக, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக வதக்கி விடலாம். இது பாருங்கள், நம்ம அடிக்கடி செய்யலாம். ஏன்னா குயிக்காக செஞ்சிடலாம். இது சைடிஷ்ஷே இல்லாமல் கூட சாப்பிட்டலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல நெல்லிக்காய், அது பாருங்கள், அதை அது கூட சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக வதக்கி விடலாம். இது வதங்குறப்ப பார்த்திங்கன்னா நல்ல செமையாக இருக்கும். அதுக்கப்புறமே இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு நான் சைடில் பார்த்திங்கன்னா சாதம் ரெடியாக வச்சுருக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அது இந்த தண்ணி வந்து நல்லா வந்து சிம்புற அளவுக்கு கொதிக்க விடணும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல சாதம், அதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சிம்மில் வச்சுட்டு சாதத்தை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்துக்கிட்டோம்னா சுவையான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிரும். சாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
சாதம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுட சுட நெல்லிக்காய் சாதம் ரெடி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.